ஹாய், ஹலோ, வணக்கம். சிவப்பரிசி தேங்காய் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு அரை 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 கிளாஸு, பெரிய கிளாஸில் அரை கிளாஸு ஒரு சிவப்பரிசி எடுத்து அதை நல்லா 2-3 தடவை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வைங்க, அது போதும். அதுக்கப்புறம் ஊறுனதுக்கப்புறம் தண்ணியை வந்து வடிகட்டி ஒரு 10 மினிட்ஸ் விட்டுருங்க. 10 மினிட்ஸ் இல்லைன்னா உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. பட் தண்ணியெல்லாம் ட்ரைன் ஆகி அரிசி வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும், கொஞ்சம் ஊறி போய் அப்படி இருக்கும். பாசிப்பருப்பு போட்டு வறுத்துக்கணும். அப்புறம் அந்த தண்ணி ஊறி இருக்கிற அந்த அரிசி இருக்குது பார்த்திங்களா, அந்த அரிசியும் போட்டு சட்டியில் வறுக்கணும். ஏன் ஊற வச்சு வறுக்கிறோம், சும்மா வறுக்காமல் அப்படின்னா அது வந்து குழந்தைங்க சாப்பிடும்போது கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும், நொறு நொறுன்னு இருக்கும், கொஞ்சம் நல்லா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் வந்து ஊற வச்சு நம்ம வந்து வறுக்கிறோம். ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு வறுத்து கொட்டியாச்சு. அதுக்கப்புறம் ஊற வச்ச அரிசியும் எடுத்து நம்ம கொட்டிக்கணும். அதுக்கப்புறம் பாதாம் பருப்பு, இதில் நீங்கள் என்ன நட்ஸ்னாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட பாதாம் பருப்பு மட்டும் இருந்துச்சு, அதனால் நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து கேஷ்யூ நட், பிஸ்தா, வால்நட் எதுனாலும் சேர்த்துக்கலாம். உங்கள் குழந்தைங்க நட்ஸு சாப்பிடல அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் உள்ளக்க ஆட் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட கொஞ்சோண்டு கடலை இருந்துச்சு, உடச்சக்கடலை, அதையும் போட்டு, அதுக்கப்புறம் 2 ஏலக்காய் அதையும் போட்டு நல்லா அந்த வறுத்ததுனால ஹீட்டாக இருக்கும், அதை வந்து ஆற வச்சிடணும். ஆற வச்சுக்கும்போது சைட் பை சைடு தேங்காய் துருவி வச்சாச்சு. அப்புறம் வெல்லத்தை கலக்கி சும்மா வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுப்பதம்லாம் வேணாம். அது ரெண்டும் ரெடி பண்ணி வச்ச உடனே தேங்காய் துருவலும் வெல்லமும் ரெடி பண்ணி வச்ச உடனே நம்ம ஆற வச்சதை மிக்சி ஜாரில் நம்ம மாற்றி அதை நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கணும். கோர்ஸாக அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றி நம்ம வந்து வெது வெதுன்னு வச்சுருக்கோம்ல வெள்ளைப்பாகு, அதையும் ஊற்றி திருவுன தேங்காய் துருவல், நீங்கள் நான் எவ்வளோக்கு உங்கள் நிறையா சாப்பிடுவீங்க, தேங்காய் பூ பிடிக்கும்னா நிறையா போட்டுக்கோங்க, இல்லைன்னா கம்மி பண்ணிக்கோங்க, உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாம் நீங்கள் வந்து பைண்ட் பண்ணுறணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக மேலே வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்காக வெள்ளை எள்ளை வறுத்து அது மேலே தூவுறதுக்காக வறுத்துக்கிட்டு இருக்கேன். வெள்ளை எள் வந்து ரொம்ப நல்லது, கல்லீரலுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. கிட்ஸுக்கு தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ரெண்டாவது எள்ளை வறுத்து சாப்பிடணும், ஏன்னா அது பச்சையாக சாப்பிட்டா கொஞ்சம் கசக்கிற மாதிரி பச்சையாக இருக்கும். அது மாதிரி நம்ம இந்த வெல்லம் தேங்காய் எல்லாத்தையும் போட்டு ஒன்றா நல்லா கலக்கி உருண்டை பிடிக்கணும். அது வந்து நீங்கள் வெல்லம் பாகு ஊற்றுனதுனால உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். நீங்கள் ஒவ்வொன்றா பிடிச்சி பிடிச்சி வைக்கணும். அப்புறம் வெள்ளை எள் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதில் நீங்கள் உருட்டி எடுத்திங்கன்னா மேலே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த உருண்டை மேலே அந்த வெள்ளை எள் ஒட்டி சூப்பராக இருக்கும். கிட்ஸு வந்து ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அரிசியை ஊற வச்சிட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இதை செஞ்சு வச்சிடலாம். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு நீங்கள் பேக்கரியில் போய் அது இது வாங்கி கொடுக்குறதுக்கு இது நீங்கள் உங்கள் கையாலேயே நல்லா கொஞ்சம் ஹெல்த்தியாக அப்படி நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இந்த மாதிரி ஸ்நாக்ஸுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய இந்த மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸ், ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்காக எல்லாம் டெய்லி போஸ்ட் பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.